மட்டன் சில்லி எப்படி பொரிக்குவதுன்னு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் அரை கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் கல்லுப்பும் இதிலே போட்டுட்டேன். மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, வ தனி மிளகாய் தூள், கறி மசாலா பொடி கொஞ்சம், பெப்பர் பொடி எடுத்திருக்கேன். நான் வீட்டிலையே எல்லா செலவும் சேர்த்து அரைச்சி வச்ச மிளகாய் பொடி வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேன். அதாவது இதவும் இதிலையே சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து இது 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 எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வச்சு அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சிட்டு இதில் போட்டு பிசைய போகிறோம். இதில் லெமன் சேர்த்துருக்கேன். ஒரு லெமன் புளிஞ்சு விட்ருக்கேன். உள்ள மிக்சி ஜாரில் இருக்குது. சில்லி நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். மட்டனும் நல்லா, மட்டன் சில்லின்னு தான் சொன்னேன் ஆரம்பத்தில், மட்டன் தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. பொரிக்கிறோம் பாருங்கள்.